அதை பாடி பார்க்குறேன், அந்த லைனை பாடுறேன். மறி மறி நின்னே முரளிட நீ மனசுன தயராதோ, மறி மறி நின்னே முரளிட. இந்த பாட்டை எங்க போடுறது? இந்த மாதிரி கதை கொண்டு வரவங்கள்ட்ட போடலாம், இந்த மாதிரி சுச்சுவேஷன் கொடுக்குறவங்ககிட்ட போடலாம். இது மாதிரி பாடல்கள் எத்தனையோ பாடல்கள் நமக்கு முன்னோர்கள் போட்டிருக்காங்க. மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல, என்ன பாடல்கள்! அழியா பாடல்கள் இல்லையா? உள்ளத்தையும் உயிரையும் உருக்கக்கூடிய பாடல்கள் இல்லையா? இந்த பாடல் இன்னைக்கு விஜய்க்கு போட முடியுமா? நான் மலர்ந்தும் மலர, நல்லா இமேஜின் பண்ணி பாருங்க. நான் வந்து பொய் சொல்லலை. யாரும் வேற யாரும் போட முடியுமா? பாடுனா நீங்க உட்காந்து கேட்பீங்களா? எழுந்து போக மாட்டீங்க? இல்ல அஜித் பாட முடியுமா? பாடல் என்பது உள்ளத்தையும் உயிரையும் உயர்ந்த மேல்நிலைக்கு எடுத்து போவதாக இருக்க வேண்டும் இசை என்பது. அதை விட்டுவிட்டு எங்கே போய் கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் யோசிங்க.